ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்றைக்கு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு பிரார்த்தனைக்காக வந்தேன். அழகான காலை பொழுது, அருமையான ஒரு நாள் இன்றைக்கு துவங்கியிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதிலும் கூட இன்றைக்கு குருவாரம், வியாழக்கிழமை, அப்பாவுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல நாள். இந்த நாளை அப்பா கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. பக்கத்தில் மரத்தில் குயில் கூவக்கூடிய சத்தம் காதுக்கு அழகாக இனிமையாக இருக்குது. இந்த இனிமையை யார் கொடுத்தது? இது யார் கொடுத்தது? எப்படி கேட்க முடியும்? காது இருந்தால் தான் கேட்க முடியும். இந்த காதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. அந்த குயிலைய பக்கத்தில் வந்து கத்த வச்சு அதை கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நீங்களும் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா கேட்குது. ஏன்னா நான் அறைக்குள்ளே இருக்கிறேன், வெளியில இந்த குயில் கூவுது. குயில் கூவுனாலே ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு அது இனிமையாக இருக்குது. இந்த மாதிரி இனிமையான தருணங்களை நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? சும்மா சும்மா எங்கே துயரம் இருக்குது, எங்கே கஷ்டம் இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி நம்ம தோளில் போட்டுக்கிட்டு சுமக்கிறோம். அதையே நினச்சிக்கிட்டு, துன்பத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். கடவுள் எனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷத்தை நம்ம கொடுத்துருக்கிறார் சாயப்பா. ஒரு ஒரு பேச்சும் ஒரு ஒரு மூச்சும் நமக்கு இறைவன் கொடுத்த கொடை. அடியேன் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள் எதையெல்லாம் படைச்சிருக்கிறாரோ அதை வச்சு மனுஷன் சந்தோஷப்படுறான். மனுஷன் எதையெல்லாம் படைச்சுக்கிட்டானோ அதை வச்சு கஷ்டப்படுறான்.
உதாரணமாக நமக்கெல்லாம் நேரம் அப்படின்னு கடவுள் படைச்சு கொடுக்கல, நம்ம தான் நேரத்தை வகுத்துக்கிட்டோம். காலையில் எழுந்திருக்கணும், வேலைக்கு போகணும், இந்த நேரத்தில் இதை பண்ணணும், அந்த நேரத்தில் அதை பண்ணணும், இந்த வயசில் இதை பண்ணணும், அந்த வயசில் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரத்தை வகுத்துக்கிட்டோம். நேரங்கிறது மனுஷன் படைச்சிக்கலன்னா அப்படின்னு ஒன்று இருக்குமா அப்படின்னு நினச்சி பாருங்களேன். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றோம். டைம்னு ஒன்று போட்டுக்கிட்டு மேனேஜ்மெண்ட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்கு டைம்? எல்லா டைமும் நல்ல டைம் தானே. ஏன் அப்படி நினைக்கக்கூடாது? அடியேன் அப்படி தான் நினைக்கிறேன். எல்லா நேரமும் நல்ல நேரம் தானே. எல்லா டைம்னு ஒன்று எங்கே இருந்தால் தானே நமக்கு நேரம் நல்ல நேரம், எல்லா எந்த நேரம்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம் தான். ஆகினால அதே மாதிரி பணத்தை கூட சாயப்பா படைச்சார, பிரபஞ்சம் படைச்சு கொடுத்ததா? மனுஷன் படைச்சுக்கிட்டான். மனுஷன் அவன் அடிச்சுக்கிற பணத்துக்கு அவனே அடிச்சுக்கிறான், அவனே செத்து போகிறான். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு பாசம், நேசம், பண்பு, நேர்மை, தன்னுடைய உடல் ஆரோக்கியம், தன்னுடைய சந்தோஷம் எல்லாத்தையும் திறந்துட்டு அந்த பணத்தை தேடி தேடி ஓடுறான். கடைசியில் அது கிடைச்ச பிறகு எதையுமே அனுபவிக்க முடியல, அதையும் கூட அனுபவிக்க முடியல. கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு கஷ்டப்படுன்னு சொல்லுவாங்க பழமொழி. கஷ்டப்படலாம், எப்போதான் அனுபவிக்கிறது? அனுபவிக்கிறதுனா என்ன? எது சந்தோஷம், எது மகிழ்ச்சி, எது ஆபத்தில்லாத வாழ்க்கை? ஆபத்தே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா? யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல், நம்மளை யாரையும் தொந்தரவு பண்ணிடாமல் ஒரு நல்ல வாழ்க்கை, அமைதியான ஆபத்தில்லாத ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மெல்லாம் சாயப்பா கிட்ட வந்திருக்கோம். கண்டிப்பாக அதுதான் அவர் கொடுக்குறார். அதுதான் நம்பிக்கைன்னு சொன்னார். காசு எவ்வளோ வேணால் கொடுக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கலாம். ஆனால் நம்பிக்கைங்கிறது காசை விட பல லட்சம் மடங்கு அதிகமான பெருமானம் உள்ளது. அதைத்தான் நம்ம அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதனால்தான் வள்ளல் சாயப்பா, வள்ளல் பாபா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அவர்கிட்ட தஞ்சம் அடைகிறோம். காரணம் அதுதான். எல்லாத்துக்கும் வழி கொடுப்பார் அவர், வழி கொடுப்பார், எல்லாத்துக்கும் வழி கொடுப்பார். அதனால்தான் வழி துணை சாயப்பா அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு வழி இல்லை, இதுக்கு வழி இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கு வழி இல்லை, நிம்மதியாக இருக்கிறதுக்கு வழி இல்லை, வேலை கிடைக்கிறதுக்கு வழி இல்லை, திருமணம் நடக்கிறதுக்கு வழி இல்லை. கடைசியில் ஒருத்தர் சொல்கிறார், நான் நிம்மதியாக செத்து போனோம்பா, வழியே இல்லாமல் நான் செத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் அவங்க ஒரு ஒரு மனிதரும் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். வாழ்க்கையில் எது நிதர்சனம், எது உண்மையான தரிசனம், இறை தரிசனம் எது தெரிய மாட்டேங்குது. பரவாயில்ல, ஒரு ஒரு மனுஷனும் தான் சரியில்லை, ஆனா தான் பாதுகாப்பா வாழ்றதுக்கு தான் சரியில்லைன்னு ஒரு ஒருத்தருக்கும் தெரியுது. ஒரு ஒருத்தரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா மற்றவனை குறை சொல்லணும், வெளியில மனசாட்சிக்கு விரோதமா எதிராளிய குறை சொல்றது, அவன் சரியில்லை அப்படிங்கிறது. தான் சரியில்லைன்னு தனக்கே தெரியுது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? சாயப்பா சொல்றார், நீ சரியானவன் தான், நீ சரியானவன் தான், என்கிட்ட வந்துட்டல்ல, இனிமே நீ எந்த தப்பு செஞ்சிருந்தாலும், ஒரு தாய் தன்னுடைய மகன் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் கூட அந்த தாயை அணைச்சிக்கிட்டு நீ வா, நீ நல்ல பையன்தான், இனிமே அப்படி செய்யாத, என்ன நீ இன்னும் அவனை விட நீ நல்லது செஞ்சேன்னா ஏற்கனவே நீ செஞ்சிருக்கல அந்த தப்பு, அது டிலீட் ஆகிடும். கம்ப்யூட்டரில் ஓஎஸ் பண்ணுற மாதிரி உன்னுடைய அந்த மூளையிலேருந்து அதை ஓஎஸ் பண்ணி டிலீட் பண்ணிவிடு, அப்போ நீ நல்லவன் ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பா சொல்கிறார். அதான் நம்பிக்கை தரார், நிறைய நம்பிக்கை தரார். அந்த நம்பிக்கைன்ற அந்த புளியங்கொம்பை, அந்த நைலான் கயிறை, அந்த சிலிங்கு, அந்த இரும்பு கயிறை பிடிச்சிக்கிட்டு மேலே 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 போய்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் கிடைக்காதது ஒன்றுமே இல்லை, எல்லாம் கிடைக்கும். சரியா? நிறைய நிறைய அவருக்காக சேவை செய்வோம். இன்னைக்கு வியாழக்கிழமை, நல்ல நாள். உங்களெல்லாம் வாழ்த்துறதுல நான் பெருமை அடைகிறேன். சாயப்பாவோட நாம் சேர்ந்திருப்போம், சாயாம வாழ்ந்திருப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.